Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் mumbai indians அணிக்கும் IPL match நடந்தது. இந்த மேட்ச்ல 155 ரன்கள் மட்டுமே எடுத்தது mumbai indians. csk பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கோர் என்பது ஒரு சின்ன ஸ்கோர் தான். ஏன்னா சேப்பாக்கம் ஸ்டேடியம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்களுக்கு கைவந்த கலை. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் அகமது பிரதர்ஸ், அதாவது கலீல் அகமது, நூர் அகமது ரெண்டு பேருடைய பந்து வீச்சும் சிறப்பாகவே அமைந்தது. நூர் அகமதை பொறுத்த வரைக்கும் 4 விக்கெட்டுகளும், கலீல் அகமதை பொறுத்த வரைக்கும் 3 விக்கெட்டுகளும் எடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு பக்க பலமா நின்னாங்க. இதனால 155 ரன்கள் மட்டுமே மும்பை இந்தியன்ஸுக்கு கிடைச்சது. ஒரு புறம் இப்படி இருக்க, இன்னொரு புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய வீரர்களை பந்தாடிய mumbai indians அணியின் புதிய அறிமுக வீரரை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 18வது சீசனுக்காக IPL தொடரின் 3வது லீக் போட்டியில் csk அணியை எதிர்த்து மும்பை அணி விளையாடியது. இதில் மும்பை அணி 155 ரன்கள் மட்டுமே எடுத்த நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாட வந்தது. அந்த நேரத்தில் இம்பாக்ட் பிளேயராக ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக அறிமுக வீரரான விக்னேஷ் புத்தூர் களமிறக்கப்பட்டார். வெறும் 23 வயதாகும் கேரளாவைச் சேர்ந்த விக்னேஷ் புத்தூர் சுழற்பந்து வீச்சாளர் ஆவார். சேப்பாக்கம் மைதானம் என்பதால் மும்பை அணி அவரை களமிறக்குகிறது என்று சாதாரணமாகவே கருதப்பட்டது. ஆனால் அவருடைய முதல் ஓவரிலேயே csk அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் விக்கெட்டை வீழ்த்தி அனைவரையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் விக்னேஷ் புத்தூர். தொடர்ந்து அவருடைய இரண்டாவது ஓவர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் அடுத்த அதிரடி வீரரான சிவம் தூபே விக்கெட்டையும் அவருடைய மூன்றாவது ஓவரில் தீபக் கூடா விக்கெட்டையும் வீழ்த்தினார். இது csk ரசிகர்களை அதிர வைத்தது. ஏனென்றால் யாரென்றே தெரியாத ஒரு வீரர் திடீரென ஆட்டத்தை மாற்றிவிட்டார் என்று சிந்திக்க வைத்து விட்டார். இதற்கு முன்பாக கேரளா கிரிக்கெட் லீக் தொடரில் ஆலப்பி ரிப்பிள்ஸ் என்கின்ற ஒரு அணிக்கு வெறும் 2 போட்டிகள் விளையாடி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். ஆனால் மும்பை அணியின் ஸ்கவுட்டிங் நிர்வாகிகள் கண்களில் விக்னேஷ் புத்தூர் சிக்கி இருக்கிறார். IPL 2 மாதங்கள் தான் நடக்கிறது. ஆனால் IPL அணிகள் ஆண்டு முழுவதுமே தங்கள் அணிகளுக்கு புதிய வீரர்களை எடுக்க உலகம் முழுவதும் பயணித்து ஸ்கவுட்டிங் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இளம் வீரர்களை கண்டடைந்து அவர்களை வளர்த்தெடுப்பதில் mumbai indians அணி கெட்டிக்காரர்கள். காரணம், ஜான் ரைட் மும்பை அணியின் ஸ்கவுட்டிங் குழுவில் பொறுப்பில் இருந்தபோதுதான் உள்ளூர் போட்டியில் இருந்து பூம்ராவை கண்டுபிடித்து வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டார்கள். அதே மாதிரி தான் விக்னேஷையும் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய TNPL தொடரை போல கேரளாவிலும் கேரளா பிரீமியர் லீக் நடக்கிறது. அங்கே ஆலப்புழா என்கின்ற அணிக்காகத்தான் விக்னேஷ் புதூர் ஆடி வந்தார். அங்கே மும்பையின் ஸ்கவுட்டிங் குழு அவரை கண்டுபிடித்து ட்ரையல்ஸுக்கு அழைத்திருக்கின்றார்கள். அதிலும் சிறப்பாக செயல்படவே தென்னாப்பிரிக்காவில் நடக்கும் SAT 20 தொடரில் ஆடும் மும்பை அணிக்காக நெட் பவுலராக அழைத்து செல்லப்பட்டார் விக்னேஷ். அதன் பிறகுதான் 30 லட்சம் ரூபாய்க்கு அவரை ஏலத்தில் எடுத்தது mumbai indians. விக்னேஷ் குறித்து மும்பை அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளர் பரஸ் பாம்ப்ரே பத்திரிகையாளர்களிடம் சில முக்கியமான விஷயங்களை தெரிவித்திருக்கின்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எங்களின் மும்பை அணியின் ஸ்கவுட்டிங் குழுவுக்குத்தான் அத்தனை பாராட்டுகளும் சொல்ல வேண்டும். நாங்க ஒரு வீரரை தேர்வு செய்யும் போது அவரின் திறமையை மட்டும்தான் பார்ப்போம், வேறு எதற்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். விக்னேஷும் ட்ரையல்ஸுக்காக வந்திருந்தார். நாங்கள் அவரின் திறமையை மட்டும்தான் பார்த்தோம். அவர் எத்தனை போட்டிகளில் ஆடியிருக்கிறார், என்னென்ன செய்திருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் யோசிக்கவில்லை. அவரும் இன்று சிறப்பாக தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று பரஸ் மாம்ப்ரே கூறியிருக்கிறார். விக்னேஷனுடைய பேக்ரவுண்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய தந்தை வெறும் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான். தாய் வீட்டிலேயே இருந்து விக்னேஷுக்கு உதவிகள் செய்து வந்தார். விக்னேஷ் புதூரை பொறுத்த வரைக்கும் கேரளாவின் சீனியர் அணிகளில் கூட இதுவரைக்கும் அவர் விளையாடியதில்லை. நேற்றைய தினம் தன்னுடைய ஆட்டத்தை சிறப்பாக அவர் வெளிப்படுத்தினார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றதற்கு பிறகு தோனி விக்னேஷ் புதூரை அருகில் சென்று தட்டி கொடுத்து பாராட்டியிருக்கிறார். mumbai indians அணியினுடைய நேற்றைய கேப்டனாக இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ் விக்னேஷ் புதூரை எங்களின் பெருமை மிகு கண்டுபிடிப்பு என்று பாராட்டியும் இருக்கிறார்.